தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் கொண்டு வர பாஜகவின் மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் தமிழகம் தலை நிமிர தமிழனின் பயணம் என்ற எழுச்சி பிரச்சாரத்திற்கு அக்டோபர் 24ஆம் தேதி பெரம்பலூருக்கு வருகிறார். அவரை வருக வருக என வரவேற்கும் எஸ் ரஜினி பெரியசாமி, பிரச்சார பிரிவு பெரம்பலூர் மாவட்ட தலைவர்.
தேவரை போய் படம் எடுக்கும்போது இம்மானுவேல் சேகரன் கொலையை போய் கிளிப்பிங்ல காட்டினா அந்த படத்தோட ப்ரொமோக்காக அதை கொண்டு வர்றாங்க. அதுதான் அர்த்தம். இது வந்து முழுக்க முழுக்க தேவரை லாபம் சம்பாதிக்கிற நோக்கத்துல வந்து அசிங்கப்படுத்துறதுக்கான திட்டம்.
ம்.
அடிக்க முனைந்தார்கள், போலீஸ் போய் தடுத்துட்டாங்கன்னாரு.
ம்.
அவருடைய பேச்சில் என்ன சொல்லியிருக்காரு? இவங்க வந்து 4 தட்டு தட்டிட்டாங்க, ஏதோ 4 தட்டு தட்டி சாதாரணமாக தட்டி விட்டுட்டாங்க அப்படின்னா நல்லா தட்ட சொல்றாரா? இது மேலெல்லாம் வன்முறைன்னு சொல்லி இதுலலாம் பாயாதா சட்டம்?
ம்.
பாயாதா? நாங்கள் பேசினாதான் பாயுமா சட்டம்?
ம். ஓகே.
தீண்டாமை வந்து ஒரு பாவச்செயல், அது கடுங்குற்றம். அதை வந்து நம்ம வந்து எதுவுமே இது பண்ண முடியாது. அதுக்கு வந்து நாங்கள் எதிர்ப்பு தான் தெரிவிக்கிறோம். தீண்டாமை எங்கே நடந்தாலும் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம்.
ம்.
ஆனால் தீண்டாமை பண்ணிட்டாங்கன்னு போலியாக வந்து சில வழக்குகள் போடுறாங்க பார்த்தீங்களா? ரொம்ப மோசமான சட்டம் சார். அன்னைக்கு இருந்த ரவுலட் சட்டத்தை விட, கைரேகை சட்டத்தை விட கொடூரமான ஒரு சட்டம் PCR சட்டம். அதை இவங்க தவறாக பயன்படுத்துகிறாங்க.
ம்.
புகார் கொடுத்தா பணம் கொடுக்குறான், ஏன் பயன்படுத்த? அது அந்த அப்படி பணம் வாங்கி சப்போஸ் அந்த புகார் பொய் புகார் நிறுவனம் ஆயிட்டுன்னு வச்சுக்கோங்க, அந்த பணத்தை திருப்பி கொடுக்க வேண்டியது கிடையாது.
ம்.
கூலிப்படை வந்து போறான், யாரையோ வெட்ட போறான், அவன் கிடைக்கல, வரும்போது பார்க்குறான் ஒருத்தன் பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துருக்கான், மஞ்சள் சிவப்பு பொட்டு வச்சிருக்கான், அவன் தேவரா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பொட்டு வச்சதுக்காக ஒரு ஆட்டோ டிரைவரை வெட்டுறான் சார்.
ஓகே.
அடுத்து விஜயகுமார் ஒரு ஆட்டோ டிரைவரை ஒரு குரூப் வந்து வெட்டுறான். அவருக்கு எந்த குற்ற பின்னணியும் கிடையாது. பூலித்தேவர் வந்து தேவர் சமூக விடுதலைக்காக போராடல, பொதுமக்களுடைய விடுதலைக்காக போராடி இருக்காரு. பொதுமக்களுடைய விடுதலைக்காக போராடும் போது பொதுமக்கள் எல்லாரும் அஞ்சலி செலுத்த வரணும். அப்படி அஞ்சலி செலுத்த வரும்போது அவங்களை இன்முகத்தோட வரவேற்க வேண்டியது அந்த அந்த சமூக மக்களோட கடமை. ஆனா இவன் பாத்தீங்கன்னா அதை ஒரு தேவர் சமுதாய தலைவர் மாதிரி கொண்டு போயிட்டு இருக்கான்.
ம்.
வந்து அந்தந்த சாதிக்காரன் தான் சார் அந்தந்த தலைவர்களுக்கு கேடே. கோயில் திருவிழாலாம் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா விடிய விடிய நடக்கும்.
ஆமா.
இப்பெல்லாம் கோயில் திருவிழாலாம் 10 மணிக்கு கச்சேரியை முடிக்க சொல்றாங்க, பூஜையை முடின்றாங்க, மேலே அடிக்காத சவுண்டு கேட்குதுன்றாங்க. இந்துக்களுடைய நிறைய அந்த வழிபாட்டு முறைகள், அந்த திருவிழாக்கள் வந்து இது வந்து மக்கள் வந்து 2026 வந்து செவ்வுல சேர்த்து ஓங்கி அற கொடுப்பாங்க சார்.
ம்.
எலெக்ஷன்ல எந்தெந்த கட்சிக்காரெல்லாம் வந்து எந்தெந்த கட்சிக்காரன் மக்களுக்கு விரோதமாக செயல்பட்டானோ அத்தனை பேருக்கு மக்கள் வாக்குச்சீட்டால ஓங்கி அற கொடுப்பாங்க சார். ஒரே ஊர்ல 25 வருஷமா ஜாதி பிரச்சனை இல்லாம வாழ்ந்துட்டு இருக்கான். திடீர்னு போய் எப்படி சார் அவன் ஜாதியை சொல்லி திட்டுவான்? யோசிக்கணும் கொஞ்சம்.
ஓகே.
இது மாதிரி ஏராளமான வழக்கில் வந்து நம்ம சொல்லலாம். அவ டெய்லி டெய்லி நடந்துகிட்டு இருக்கும். ஆகையினால வந்து
தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் கொண்டு வர பாஜகவின் மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் தமிழகம் தலை நிமிர தமிழனின் பயணம் என்ற எழுச்சி பிரச்சாரத்திற்கு அக்டோபர் 24ஆம் தேதி பெரம்பலூருக்கு வருகிறார். அவரை வருக வருக என வரவேற்கும் எஸ் ரஜினி பெரியசாமி, பிரச்சார பிரிவு பெரம்பலூர் மாவட்ட தலைவர்.
Thi Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மோட இணைஞ்சிருக்க சிறப்பு விருந்தினர் யார் அப்படின்னா Nethaji Subash சேனுடைய நிறுவன தலைவர் மகாராஜன் அவர்கள் இன்னைக்கு நம்மோட இணைஞ்சிருக்காரு. அவர் ஒரு நிறுவன தலைவர், ஒரு அமைப்புடைய தலைவர் அப்படிங்கிறத தாண்டி ஒரு வழக்கறிஞர், ஒரு பிரபலமான ஒரு வழக்கறிஞர்னு சொல்லலாம். இன்னைக்கு அவர் நம்மோட இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட கேட்டு பல விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. வாங்க அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார். நல்லா இருக்கீங்களா?
சூப்பராக இருக்கேன் சார்.
சொல்லுங்கள் சார்.
இப்போ நீங்கள் தென் தமிழகத்தில் ஒரு பிரபலமான ஒரு வழக்கறிஞராகவும் இருக்கீங்க சார்.
ஆமாங்க சார்.
அதை தாண்டி ஒரு அமைப்பும் வச்சுருக்கீங்க.
ஆமாம்.
இந்த அமைப்பினுடைய அந்த நோக்கம் என்ன சார்? ஏன்னா தேவர் அமைப்பில், அதாவது சொல்லப்போனால் முக்குலத்தோர் அமைப்பில் பல அமைப்புகள் இருக்குது.
எங்களுடைய
அந்த அமைப்பையும் தாண்டி நீங்கள் ஒரு அமைப்பு, அதாவது நேதாஜி சுபாஷ் சேனையுடைய நோக்கம் என்ன, நீங்கள் என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்கீங்க?
பொதுவாக எங்களோட மெயின் ஆப்ஜெக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனித உரிமை மீறல்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பது. அது வந்து மெயின் ஆப்ஜெக்ட். முக்கியமாக வந்து போலி பிசிஆர் வழக்கு இருக்குது பார்த்தீங்களா?
அதான் அரசு. ஆமாம்
அந்த போலி பிசிஆர் வழக்குகளை வந்து உடை தெரிவது, மனித உரிமை மீறல்கள், காவல்துறை அத்துமீறல்கள் எங்கே நடந்தாலும் அதற்கு எதிராக நடவடிக்கை எடுப்பது எங்களுடைய முக்கியமான நோக்கம். இப்போ பட்டியல் சமூக மக்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு போராடுறதுக்கு நிறைய அமைப்புகள் இருக்கிறது. அதே போல் அவங்களுக்காக வந்து நிறைய வந்து ஆணையங்கள்லாம் இருக்கிறது.
ஆமாம்.
மற்ற பிற்படுத்தப்பட்ட சமூகத்திற்கு வந்து அமைப்புகள் வந்து எதுவுமே வந்து இந்த ஆப்ஜெக்டில் வந்து அவங்க பயணிக்கலை இருக்குது சார்.
இல்லை, பிற்படுத்தப்பட்ட ஒரு ஆணையமே இருக்கே.
அது அந்த அளவுக்கு கேள்வியெல்லாம் கேட்கல சார். அது ஆணையம்ன்றது வந்து பேரளவில் இருக்க தவிர எஸ்சி எஸ்டி ஆணையம் இருக்கிற செயல்படுற அளவுக்கு இவங்களோட செயல்பாடு கம்மியாக இருக்குது. ரெண்டாவது அதுக்கு இருக்க பவர் இதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. ஸோ வந்து இந்த விஷயங்களில் வந்து பேக்வேர்டு கிளாஸ் மக்களுக்காக மிகப்பெரிய அளவில் ஒரு சப்போர்ட்டை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த அமைப்பு.
ஓகே.
இதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பேக்வேர்டு கிளாஸ்க்கு சப்போர்ட் கொடுக்கறதுனால பட்டியல் சமூகத்துக்கு எதிராகலாம் ஒன்றும் செய்யணும்னா இல்லை. நாங்களுமே தீண்டாமை வந்து எதிர்க்கிறோம்.
ம்
தீண்டாமை வந்து ஒரு பாவச்செயல், அது கடுங்குற்றம்.
ஓகே.
அதை வந்து நம்ம வந்து எதுவுமே இது பண்ண முடியாது. அதுக்கு வந்து நாங்கள் எதிர்ப்பு தான் தெரிவிக்கிறோம். தீண்டாமை எங்கே நடந்தாலும் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம்.
ம்
ஆனால் தீண்டாமை பண்ணிட்டாங்கன்னு போலியாக வந்து சில வழக்குகள் போடுறாங்க பார்த்தீங்களா, அந்த வழக்குகளை உடை தெரியணும்.
ம்
அதை நிறைய பேர் வந்து இந்த பிசிஆர் ஆக்டை வந்து தவறாக பயன்படுத்துகிறாங்க.
ஓகே. இல்லை, தவறான நீங்கள் ஒரு வழக்கறிஞராகவே இருக்கீங்க.
ஆமாம் சார்,
அந்த மாதிரி நீங்கள் ஃபேஸ் பண்ண வழக்குகள் எதுவும் இருக்கா? போலி பிசிஆர் நான் உடைச்சிருக்கேன் அப்படின்னா ஏதாவது சம்பவம் சொல்ல முடியுமா?
நிறைய இருக்குது சார், ஏகப்பட்டது இருக்குது சார், ஏகப்பட்டது நிறைய சொல்லலாம் சார். அதாவது சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இப்போ கூட வந்து அச்சம் தவிழ்த்தான்ல ஒரு வழக்கு கிட்டத்தட்ட 25 பேர் மேலே வந்து, அச்சம் தவிழ்த்தான்றது வந்து விருதுநகர் மாவட்டத்தில் இருக்குது.
அச்சா, திருநெல்வேலியா? ஓ
ஆனால் 25 பேர் மேலே வழக்கு கொடுத்துட்டாங்க. 25 பேர் வந்து எங்களை வந்து தெருவில் நடமாட விட மாட்டேன்றாங்க.
ஓகே.
ஆக்சுவலாக அது வந்து ஒரு கோயில் பிரச்சனை, அதை அப்படியே மாற்றுறாங்க, எங்களை நடமாட விட மாட்டேன்றாங்க அப்படின்ட்டு பிசிஆர் வழக்கு கொடுக்குறான்.
ம்
ஒரே ஊரில் 25 வருஷமாக ஜாதி பிரச்சனை இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்கான். திடீர்னு போய் எப்படி சார் அவன் ஜாதியை சொல்லி திட்டுவான்? யோசிக்கணும் கொஞ்சம்.
ஓகே.
இது மாதிரி ஏராளமான வழக்கில் வந்து நம்ம சொல்லலாம். அவ டெய்லி டெய்லி நடந்துக்கிட்டு இருக்கும். ஆகையினால வந்து அந்த பிசிஆர் வழக்குன்றதுல வந்து ஒரு தனி கவனமே செலுத்திக்கிட்டு இருக்கோம் நாங்கள்.
அதே மாதிரி சார், அந்த பிசிஆர் ஆக்டை எடுக்கணும்னு சொல்றாங்களே, அந்த பிசிஆர் வழக்குங்கிறதே அது இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே, அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன ஒரு வழக்கறிஞரா?
பிசிஆர் ஆக்டை வந்து எடுக்கவே முடியாது சார். ஏன்னா அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் எனாக்ட் பண்ண ஒரு ஆக்ட், பார்லிமெண்டில் நிறைவேற்றப்பட்ட ஒரு சட்டம்.
ம். ஆமா.
அதை நீ எடுக்கணும் அப்படின்னா பார்லிமெண்ட் வந்து மறுபடியும் வந்து கூடி எல்லாருமே இது பண்ணி அதுக்கப்புறம் தான் அந்த ஆக்டை வந்து அபாலிஷ் பண்ண முடியும்.
ஆமா.
ஆனால் அப்படி பண்ணாலுமே அவங்க வந்து சப்போஸ் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அதில் மாற்றங்கள் இருக்கலாம்.
ம்.
இடையில உச்ச நீதிமன்றத்தில் வந்து ஒரு தீர்ப்பு சொல்கிறாங்க, பிசிஆர் வழக்கில் வந்து நிறைய போலி வழக்குகள் நிறைய வருது. அப்படி வர்றதுனால அந்த பிசிஆர் வழக்கில் இனிமேல் இந்த கைது விசாரணை எல்லாத்தையுமே கைதெல்லாம் வந்து உடனடியாக பண்ண வேணாம், அது பெரிய ஒரு எஸ்பிஐ லெவலில் உள்ள ஒரு அதிகாரி தான் அதை மேற்கொள்ளணும், ப்ரிலிமினரி என்கொயரிலாம் நடத்தணுன்ட்டு அந்த சட்டத்தில் வந்து இந்த கடுமையை வந்து குறைச்சி சொல்கிறாங்க சுப்ரீம் கோர்ட்டில்.
ஓகே. ம்.
அதை குறைச்சி சொன்ன உடனே பெரிய லெவலில் போராட்டம் நடக்குது. ஒரு 4-5 வருஷம் இருக்கும். அந்த டைமில் வந்து தமிழ்நாட்டில் வந்து பிசிஆர் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து கடுமைப்படுத்தணும்னு ஒரு 2 பேர் லெட்டர் போட்டாங்க.
ம்.
சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அழுத்தம் கொடுத்தாங்க தமிழகத்திலேருந்து.
தமிழகத்துல இருந்து. ஆ.
ஒருத்தர் வந்து திருமாவளவன், அவர் வந்து பட்டியல் சமூக மக்களினுடைய பாதுகாவலன்னு சொல்லிட்டு இருக்கிறதுனால அதை நம்ம பெருசாக எடுத்துக்கிட வேண்டியதில்லை.
ஓகே.
இன்னொருத்தர் லெட்டர் கொடுத்தாரு சார், அவர் வந்து டிடிவி தினகரன் சார். அவர் வந்து அரசியலுக்காக திடீர்னுட்டு வந்து எங்களுடைய சமூக மக்களை வந்து கொஞ்சம் கூட யோசிக்காம இந்த பிசிஆரோடைய வழக்கு, பிசிஆர் வழக்கெல்லாமே சவுத்தில் வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து 500 வழக்கு ஒரு மாவட்டத்துக்கு விழுது சார்.
ம். ஓ! ஓகே.
ஒரு வருஷத்துக்கு 500 வழக்கு, ஆவரேஜாக 500 வழக்கு விழுது.
ஆவரேஜா. ம்.
இப்போ 5 வருஷத்தில் மதுரையில் 2500 வழக்கு விழுதுன்னு வச்சுக்கோங்க. அந்த 2500 வழக்குமே எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 2300 வழக்கு அகேன்ஸ்ட் தேவர் தான், தேவர் மேலே தான் விழுது.
ஓகே.
அதுலேயும் குறிப்பாக வந்து மறவர் சமூக மக்கள் மேலே நிறைய பிசிஆர் விழுது.
ம்.
ஆக இந்த டிடிவி தினகரன் வந்து அதை கடுமையாக்கணும்னு கொடுத்த லெட்ரு கொடுத்தல ஒருத்தர்.
ம்.
அதனாலே எங்களுக்கு வந்து அவரை வந்து எங்களுக்கு சுத்தமாக அவர் மேலே ஒரு ஒப்பீனியனில் அவரை பிடிக்கல. இதுதான் மெயினான காரணம். இதுக்கு இடையில என்ன நடக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாவர் சந்த் கெலாட் வந்து அப்புறம் ஒரு அப்ளை பண்ணுறார். அன்னைக்கு சென்ட்ரல் மினிஸ்டர் அந்த தாவர் சந்த் கெலாட் வந்து அங்கே போய் ஒரு அப்ளை பண்ணுறார், சுப்ரீம் கோர்ட்டில் அப்ளை பண்ணி அதை கடுமையாக்கணும்னு சொல்லி.
ஓகே.
அப்புறம் பெஞ்சில் வந்து பழையபடி தான் பிசிஆர் ஆக்ட் வந்து செயல்படணும், அது கடுமையாக தான் இருக்கணும்னு சொல்லி மாற்றி போட்டாங்க.
ம்.
இப்படிலாம் இருக்குது. தனி நீதிபதி உத்தரவை ரத்து பண்ணாங்க. ஸோ பிசிஆர் ஆக்டை எடுக்கணும் அப்படின்னு அங்கங்கே போராட்டம் பண்ணுறாங்கல்ல, இந்த போராட்டங்கள் எல்லாமே வந்து பிசிஆர் ஆக்டை கடுமைப்படுத்தணும்னு சில பேர் போராடுறான் பார்த்தீங்களா, அந்த அளவு கூட இல்லை.
ஆமா. ஆமா. ஓகே.
கடுமைப்படுத்தணுன்றவங்க கூட அதிக எண்ணிக்கையில் ஸ்ட்ராங்காக போராட்டம் பண்ணுறான். அதை எடுக்கணும் அதை நீக்கணும்னு போராட்டம் பண்ணுறது எங்கேயுமே நடக்கலை. நாங்கள் தான் கடந்து நாயா அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம் அங்கிட்டு இங்கிட்டும், அதை எப்படியாவது ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு.
இல்ல, ஒரு வழக்கறிஞரா நீங்க சொல்லுங்க. பிசிஆர் ஆக்ட் இருக்கணுமா? இல்ல இருந்துச்சு அப்படின்னா அது எந்த மாதிரி ஒரு நடைமுறையில இருக்கணும்?
சார் பிசிஆர் ஆக்ட் வந்து கண்டிப்பாக இருக்கணும் சார்.
ம்.
எப்போ இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உண்மையிலே ஒரு இடத்துல தீண்டாம நடக்கு பார்த்தீங்களா, அதை தடுக்கிறதுக்கு ஒரு சிறப்பு சட்டம் தேவை.
கண்டிப்பா.
ஆனால் மற்ற கம்யூனிட்டியும் நிறைய பேர் சாதியை சொல்லி இழிவாக திட்டுறான் பார்த்தீங்களா, அந்த கம்யூனிட்டிகளுக்கும் ஒரு பிரிவிலேஜ் வேணும்.
ம்.
அதுக்கும் ஒரு சட்டத்தை, தனி சட்டத்தை ஏற்றணும், எந்த சாதியை சொன்னாலும்.
ம்.
ஆனால் பிசிஆர் ஆக்டில் சில விஷயங்கள்லாம் இருக்குது. எடுத்த உடனே கைது பண்ணுறது, அதே போல் வந்து ஒவ்வொரு நிலையிலையும் வழக்கோட ஒவ்வொரு நிலையிலையும் புகார் கொடுத்தவரை கேட்டுட்டு தான் அதில் வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறது. அதே போல் அந்த பொருட்களை ஜப்தி பண்ணுறது, கேஸ் நடந்துட்டு இருக்கும்போது பொருளை ஜப்தி பண்ணிக்கலாம்.
ஓ!
இந்த மாதிரி கடுமையெல்லாம் இருக்குது.
ம்.
60 நாளில் இப்போ ஒருத்தர் வந்து ஒரு அஃபென்ஸ் பண்ணிட்டாரு, பிசிஆர் ஆக்டில் வந்து ஒரு செக்ஷனில் அவர் வந்து ஒரு கேஸை பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்க, அவருடைய சொத்துக்களை வந்து அவருடைய வழக்கு முடிகிற வரைக்கும் ஜப்தி பண்ணி வச்சுக்கலாம்.
பொருட்கள்னா எந்த மாரி? வீட்ல இருக்க ம்.
அது அசையும் பொருளாக இருந்தாலும் சரி, அசையா பொருளாக இருந்தாலும் சரி.
அந்த காரு. ஓகே.
அசையும் பொருளாக இருந்துச்சுன்னா அதை அவங்க வந்து வாங்கி வச்சுக்கலாம். அசையா பொருளாக இருந்தது அப்படின்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காகவே வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் ஏற்றிடுவாங்க, இந்த சொத்து வந்து இந்த பிசிஆர் வழக்கில் ஜப்தி செய்யப்பட்டிருக்கிறதுன்ட்டு. ஏன் அப்படின்னா ஒரு இழப்பீடோ இல்லை வேற ஏதோ ஒரு இதை தீர்வோ கொடுக்குறாங்கன்னு வைங்க, ஃபைனோ ஏதோ ஒன்று பண்ணுறான்னு வைங்க, அதுக்கு இதை விற்று கழிச்சிக்கலாம் அப்படின்ற எண்ணத்தில்.
ஓகே.
எப்படி இருக்கு பாருங்க, ரொம்ப மோசமான சட்டம் சார். அன்னைக்கு இருந்த ரவுலட் சட்டத்தை விட, கைரேகை சட்டத்தை விட கொடூரமான ஒரு சட்டம் பிசிஆர் சட்டம். அதை அவங்க தவறாக பயன்படுத்துகிறாங்க.
ம்.
புகார் கொடுத்தா பணம் கொடுக்குறான், ஏன் பயன்படுத்த அது அந்த அப்படி பணம் வாங்கி சப்போஸ் இந்த புகார் பொய் புகார் நிறுவனம் ஆயிட்டுன்னு வச்சுக்கோங்க, அந்த பணத்தை திருப்பி கொடுக்க வேண்டியது கிடையாது, வாங்கி வச்சுக்கலாம்.
ம்.
ஒரு புகாருக்கு 1 லட்சம் கொடுக்குறான்னு வைங்க, புகார் கொடுத்த உடனே உடனே ஒரு மாதம் 2 மாதத்துல வந்து ஒரு 1/4 அது வந்து இதுலேருந்து கவர்மெண்ட்லேருந்து கொடுத்துட்றாங்க சார்.
ம். பணம் குடுக்குறது யாரு? ஓ! ஓகே.
1/4 கொடுத்துட்றேன். சார்ஜ் ஷீட் போடும்போது ஒரு போர்ஷன் கொடுக்குறான், சார்ஜ் ஷீட் சொல்லும்போது ஒரு போர்ஷன் கொடுத்துட்றான். அது புகாரோட வெராசிட்டியை பொறுத்து மாறுபட்டே வரும்.
ம்.
கை கால் இழப்பு, கண் இழப்பு, உயிர் இழப்பு வரைக்கும் போகும்போது மாறுபடும். அதுபோக வந்து பிசிஆர் ஆக்ட்லேயே வந்து ஒரு ஹானர் கில்லிங் அந்த மாதிரி வந்துட்டு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக ஒரு வேலையும் கொடுத்துருவான், அரசு வேலையும் கொடுத்துருவான்.
ம். ஓகே.
எவ்வளோ விஷயம். முத்துமனோன்னு ஒருத்தர், அவர் மேலேயே நிறைய கேஸ் இருந்தது, திருநெல்வேலி ஜெயிலில் இருந்தார். அவரை ப்ராப்ளம் பண்ணி அங்கே உள்ளேயே கொலையாயிருது ஜெயிலுக்குள்ளேயே. அவருக்கெல்லாம் வந்து கவர்மெண்ட் கொடுத்த நிவாரணம் 8.5 லட்சம் அப்படின்னா அரசியல் கட்சிகள்லாம் கொடுத்த கிட்டத்தட்ட 30-40 லட்சத்துக்கு மேலே போச்சு. அவர் மேலேயே பல கொலை வழக்கு இருக்குது.
பட்டியலினம் சேர்ந்தவரு.
அவர் மேலேயே பல கொலை வழக்கு இருக்குது.
ம்.
அதனால் இது வந்து எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில பேரை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக தவறான பாதைக்கு அவங்கள தள்ளுறாங்களோ, அவங்களுக்கு அவங்க இப்போ பிசிஆர் வந்து அவங்களே கொடுக்க வேண்டாம், நமக்குள்ளே தெரிஞ்சவன் தானே, வேணாம் அந்த பிரச்சனையை விடுன்னு நினச்சா கூட 1 லட்சம் சும்மா வருதுன்னு நினச்சா கொடுக்க தானே சார் செய்வான்.
வழி நடத்துறாங்க. ஓகே. ஆமா.
இந்த மாதிரி போலி பிசிஆர்கள் வந்து 100க்கு 98 பிசிஆர் போலி பிசிஆர் தான். பிசிஆர் வழக்கு வந்து இப்போ ஒரு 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 பிசிஆர் கோர்ட்டில் வந்து வருஷத்துக்கு வந்து ஒரு 100 கேஸ் தீர்ப்பாதுன்னு வைங்க, அதில் 90 கேஸ் விடுதலை தான் ஆகுது.
ம். இல்ல இப்போ போலி பிசிஆர் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல என்ன பண்றாங்க?
போலி பிசிஆராக இருந்தால் யார் அந்த அக்யூஸ்டாக இருந்திருப்பான்ல, அந்த வழக்கில் பாதிக்கப்பட்டிருப்பான்ல, இவன் போய் மறுபடியும் அவங்க மேலே வந்து இது பொய்யா வழக்கு கொடுத்துட்டாருன்னு ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் போட்டு நடத்திக்கிட வேண்டியதான்.
ஆமா.
வேற ஒன்றும் ப்ரிவிலேஜ் கிடையாது இதில்.
ம். ஓகே.
அந்த பணத்தை கூட கவர்மெண்ட் கொடுத்த பணத்தை கூட கவர்மெண்ட் ரிட்டர்ன் வாங்காது.
ஓ!
இதுதான் நிலை. ஆமாம், ரொம்ப கொடூரமான சட்டம் சார்.
PCR வந்து உண்மையிலே பாதிக்கப்படுறவங்களுக்காக அதை இன்வோக் பண்ணலாம், அதை அதில் தப்பு கிடையாது. மற்றபடி ஆனால் அவங்க பயன்படுத்தாததுனால தான், அதாவது வந்து பொய்யா நிறைய பேர் பயன்படுத்துகிறேன், உண்மையிலே பாதிப்புக்குள்ளானவன் வந்து அதை பற்றி கவலைப்படலைன்ற ஒரு சூழ்நிலையில தான் நம்ம அந்த பிசிஆரை எடுங்கன்ற கோரிக்கை எழுகிறது.
ம்.
அது வேணாம், எதுக்கு?
சரிங்க சார். இப்போ வந்து PCR பற்றி இவ்வளோ தூரம் நம்ம பேசணும். இப்போ தேவர் சமூகத்தில், முக்குலத்தோர் சமூகத்தில் மிகப்பெரிய ஒரு தலைவராக பல பேர், இப்போ நீங்களே சொல்லியிருந்தீங்க, பல கலெக்டர் உருவாகியிருக்காங்க, பல தாசில்தார் உருவாகிறாங்க, பல தலைவர்கள் உருவாகிறாங்க.
ஆமாம்,
இவர்களுக்கெல்லாம் கிட்டத்தட்ட சொல்ல போனால் ஒரு முன்னோடினா நம்ம முத்துராமலிங்க தேவரை சொல்லலாம். அவரை பற்றி ஒரு படம் ஒன்று ரீசெண்டாக வந்திருக்கு, வெளியிட போகிறாங்க.
ஆமாம்.
அந்த படத்துலேயும் ஒரு சில சர்ச்சைகள் வந்து எழுந்திருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
அந்த படத்தில் வந்து அதை நம்ம நவமணி ஐயா தான் அந்த படத்துக்கான கதை எல்லாமே சொன்னது. ஏன்னா அவர் வந்து அவருக்கு நிறைய விஷயங்கள் வந்து அதில் தெரியும், அந்த உண்மை நிலவரம் என்னன்னு சொல்லிட்டு.
ஓகே.
நவமணி ஐயா சொன்னது என்னன்னா, 52 இடங்கள்ல தவறான காட்சி அமைப்பு இருக்கிறது, வரலாற்றை தவறாக காமிச்சிருக்காங்கன்ட்டு.
ம்.
இப்போ தேவர் வரலாறை நீங்கள் படமாக அடிக்கீங்க, அந்த தேவர் வரலாறு விஷுவல் மீடியாவாக போகும்போது மக்கள்கிட்ட போய் சேரும்போது அது வந்து கரெக்டாக போய் சேர்ந்துடணும், உண்மையான வரலாறு போயிடணும். இல்லைன்னா விஷுவல் மீடியா வந்து இவங்க நம்புவாங்க.
கண்டிப்பா.
அப்போ தேவர் வரலாறுன்னு ஒன்று இருக்கும், புத்தகத்தில் ஒன்று இருக்கும், வரலாற்று ஆய்வாளர் ஒன்று வச்சுருப்பான்.
உண்மையானது.
விஷுவல் மீடியாவை நம்பிட்டேன் அப்படின்னு சொன்னால் அதை மறந்துடுவான், வரலாறே மாறிடும் சார்.
ம்.
அதுவும் இல்லாமல் அதில் சர்ச்சைக்குரிய இன்னொரு விஷயம், இம்மானுவேல் சேகரன் அவர்களை வந்து கொலை செய்கிற காட்சியை வந்து இப்போ வந்து அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சின்னதாக ஒரு பிட்டு இது மாதிரி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
சேர்த்துருக்காங்க.
அது மிக மிக தவறான விஷயம் சார். தேவரை பற்றி சொல்கிறதுக்கு 1000 விஷயம் இருக்குது. தேவர் கள்ளுக்கடை மறியலை சொல்லிக்கங்க,
ம்.
உங்களுக்கு கைரேகை சட்டத்துக்கு எதிர்ப்பான போராட்டத்தை வச்சுக்கோங்க, அதே போல் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸோட சுதந்திர போருக்கு ஈடுபட்டதை வச்சுக்கோங்க, மக்களுக்கு ஏழை எளிய மக்களுக்கு சொத்துக்களை எழுதி கொடுத்ததா இருக்கட்டும், ஆன்மீகமாக இருக்கட்டும், சமூக நல்லிணக்கமாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், வாய்ப்பூட்டு சட்டம், அவர் பெரிய பேச்சாளர், இப்படிலாம் நிறைய விஷயம் இருக்குது.
குற்ற பரம்பரை சட்டம். அரசியல். ம்.
அதெல்லாம் கொண்டு போகாமல் தேவரை போய் படம் எடுக்கும்போது இம்மானுவேல் சேகரன் கொலையை போய் கிளிப்பிங்கில் காட்டினா அந்த படத்தோட ப்ரொமோக்காக அதை கொண்டு வர்றாங்க. அதுதான் அர்த்தம். இது வந்து முழுக்க முழுக்க தேவரை லாபம் சம்பாதிக்கிற நோக்கத்தில் வந்து அசிங்கப்படுத்துறதுக்கான திட்டம்.
ம்.
இதை காட்டினா என்ன ஆகும்? அந்த மக்கள் வந்து ஒரு தேவேந்திரோட மக்கள் வந்து இம்மானுவேல் சேகரனை வந்து தெய்வம் நினச்சி வழிபடுறாங்க. நமக்கு பிடிக்க பிடிக்காத ரெண்டாவது விஷயம். அவங்க உணர்வுகளை புண்படுத்தும் போது அவன் தேவரை திட்டுவான். அந்த கோபத்தை தேவரை திட்டு.
ம்.
இது எதுக்கு சார் தேவரை கொண்டு அசிங்கப்படுத்துறீங்க இப்படி? இது செய்யாதீங்க. தேவரே ஒரு நாளும் இப்படி சொன்னதில்லை. தேவர் என்ன சொல்லியிருக்காரு? யார் ஒருவன் வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுடைய தாழ்த்தப்பட்ட மக்களை வந்து கொடுமைப்படுத்துறானோ தாக்குகிறானோ அவன் வந்து என்னுடைய ரத்தத்தை அதாவது என்னுடைய உடலை கிழித்து ரத்தத்தை குடித்த பாவியாவான்னு சொல்லியிருக்கு.
ம்.
நீங்க ஏன் தேவரை இப்படி வந்து அசிங்கப்படுத்துறீங்க? பசும்பொன் தேவரை பற்றி சொல்றதுக்கு 1000 விஷயம் இருக்க. அவர் ஒரு கொலை சம்பவத்தோட தொடர்பு படுத்தி அது பார்க்குறவங்களுக்கு எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்க. அது செய்யவே கூடாது.
எதிர்மறை கருத்து உருவாகும்.
அந்த அந்த காட்சியை நீக்கம் பண்ணணும். அதுபோக வந்து அந்த தேசிய தலைவர் திரைப்படத்தை வந்து தேவர் சமூகம், தேவேந்திர சமூகம், பொது சமூகங்களுக்கு முக்கியமான ஆளுகளுக்கு ப்ரிவியூ போட்டு காமிச்சு அவங்களாம் ஆட்சேபனைன்னு சொன்ன பின்னாடி வெளிவிடணும். அதுதான் நல்லாயிருக்கும்.
அதே மாதிரி சார், இப்போ நம்ம முத்துராமலிங்க தேவரை பற்றி இவ்வளோ நம்ம டீப்பாக பேசுகிறோம். இப்போ எடுத்துக்காட்டு சொன்னால் முக்குலத்தோர் வந்து தேவரை வந்து ஒரு தெய்வமாக எடுத்து கும்பிட்றாங்க, அது ஒரு முன்னோடி எடுத்து கும்பிட்றாங்க. பட்டியலின அதாவது இப்போ அதாவது தேவேந்திர குல வேளாளர் வந்து இமானுவேல் சேகரனார் இந்த மாதிரி வந்து எடுத்து கும்பிட்றாங்க. நாயுடு வந்து கட்டபொம்மன், திருமலை நாயக்கர், நாடார்கள் வந்து காமராஜர், இந்த இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சமூக தலைவர்களை எடுத்து அந்த சமூகத்தில் பெரிய ஒரு தலைவர் எடுத்து கொண்டாடுறாங்க. இதனால என்ன ஆகுது அப்படின்னா, இப்போ வந்து நான் ஒரு சமூகத்தை சேர்ந்தவனா இருப்பேன், இன்னொரு சமூகம் அதாவது ஆப்போசிட்ல இப்போ வந்து முத்துராமலிங்க தேவரை கும்பிட்றனால அவங்க எனக்கு பார்க்கும் சரி அவங்க அந்த சமூகத்துக்கான தலைவர் தானே, நான் எதுக்கு பின்பற்றணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடுது இல்ல. இதை சரின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
சார், நம்மளுடைய அணுகுமுறையே தவறு. நீங்கள் சரி நினைக்கிங்களான்னு சொல்றீங்க பார்த்தீங்களா?
நம்முடைய அணுகுமுறை? ஆமா.
இவங்க நீங்கள் சொல்கிற மாதிரி அவங்கவுங்க வந்து மன்னர்கள் இருக்காங்களா, மன்னர்களை ஃபுல்லாக அந்த ஜாதி பார்த்து அவங்க மன்னர்னு கொண்டு வர்றான்.
இல்ல இப்ப இது எல்லாமே நடக்கிறதுனால என்ன நடக்குதுன்னா, ஆமா
அவங்க ஆட்சி பண்ணது அந்த ஜாதியை மட்டும் இல்லை, எல்லா மக்களையும் ஆட்சி பண்ணியிருக்காங்க.
மக்களுக்கு.
சுதந்திர போராட்டத்தில் ஈடுபடும் போது வந்து அவங்க வந்து இப்போ தேவர் சமூகத்திலேருந்து பூலித்தேவர் போறாருன்னு வைங்க.
ம்.
பூலித்தேவர் வந்து தேவர் சமூக விடுதலைக்காக போராடல, பொதுமக்களுடைய விடுதலைக்காக போராடி இருக்காரு. பொதுமக்களுடைய விடுதலைக்காக போராடும் போது பொதுமக்கள் எல்லாரும் அஞ்சலி செலுத்த வரணும். அப்படி அஞ்சலி செலுத்த வரும்போது அவங்கள இன்முகத்தோட வரவேற்க வேண்டியது அந்த அந்த சமூக மக்களோட கடமை. ஆனால் இவன் பார்த்தீங்கன்னா அதை ஒரு தேவர் சமுதாய தலைவர் மாதிரி கொண்டு போயிட்டு இருக்கான்.
ம்.
வந்து அந்தந்த சாதிக்காரன் தான் சார் அந்தந்த தலைவர்களுக்கு கேடே. இவனே வந்து அவங்கள சாதி தலைவர் மாதிரி ஆக்கிடுறான்.
ம்.
ஆக்கிட்டு என்ன சொல்றேன், மற்றவங்ககிட்ட பேசும்போது அவர் தேசிய தலைவர், அவர் வந்து சுதந்திர போராட்ட வீரர், நீங்க அவரை சாதி தலைவர்னு சொல்றேன்றான். முதல் நீ திருந்துடா. இப்போ தேவர் ஜெயந்தி வருது சார்.
ம்.
தேவர் ஜெயந்தி வரும்போது எல்லா சமூக மக்களையும் வரவேற்று எல்லா சமூக மக்களையும் வந்து அவரை வந்து வணங்குறதுக்கு வந்து நம்ம அனுமதி கொடுக்கணும்.
ஆமா, இன்னொரு 20 நாள் இருக்கு.
அவர் வராத, எடப்பாடியார் வராத, ஸ்டாலின் வராதன்னா இதெல்லாம் அரசியல் பண்றதுக்கான இடமா சார்? இது அரசியல் பண்றதுக்கான இடமா?
ம்.
அவரை வராதன்னு சொல்றதுக்கு உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? தேவர் வந்து ஒரு பொதுவான தலைவர், தேசிய தலைவர். நீங்க வராதன்னு சொல்றதெல்லாம் அவரை அவமரியாதை பண்ற மாதிரி, அவரை ஒரு சாதிக்குள்ள சுருக்குற மாதிரி. இதை செய்யாதீங்கன்ற. இதை அவங்க மட்டும் இல்லை, இம்மானுவேல் சேகரனா இருக்கட்டும், அவருக்கும் அப்படிதான்.
ம்.
சில பேர் இவங்கெல்லாம் யாரு, இவங்கெல்லாம் யார் வர சொன்னா வர்றாங்கலாம் கேட்குறேன். சமூக வலைத்தளத்துல பாக்குறோம், இந்த தலைவரை யார் வர சொன்னா, அந்த கட்சி தலைவரை யார் சொல்ற, இதெல்லாம் எதுக்குங்க?
ம்.
நீங்க ஒரு பொதுவான தலைவர்னு சொன்னீங்கன்னா அவர் வந்து யாருனாலும் வந்து கும்பிட்டுட்டு போட்டோம். அதே போல பூலித்தேவரை எடுத்துக்கங்க, வீரன் சுந்தரலிங்கம் அவரை எடுத்துக்கங்க, ஒண்டி வீரன் எடுத்துக்க, காமராஜர் ஐயா எடுத்துக்கங்க. காமராஜர் ஐயா என்ன நாடார் சமூகத்துக்காக வந்து டேம் கட்டி விட்டாரு, அந்த தண்ணி எல்லாரும் தான் குடிச்சுக்கிட்டு இருக்கோம். அவர் ஏன் நாடார் சமூகம் மட்டும் நீங்க இது பண்றீங்க?
ஆமா, கண்டிப்பா.
அதை ஃபாலோ பண்ணது பார்த்தீங்கன்னா நாடார் சமூகத்தை மட்டும் நாடார் சமூக தலைவர் மாதிரி சுருக்கிட்டு இருக்கேன்.
ம்.
எல்லாரும் போகணும், நமக்கு கடமை இருக்குது, எல்லாருமே போகணும். அதே போல் அவங்களும் எல்லாரையும் வர வைக்கணும். அவர் நாடாருக்குள்ள சுருக்காதீங்க, அவர் பொது மனிதர்.
ம்.
அவர் எல்லா தலைவர்களையுமே வந்து ஜாதிக்குள்ள சுருக்குறது, அந்தந்த ஜாதிக்காரன் சுருக்குறான்னா மற்ற ஜாதிக்காரன் அவன் சுருக்குனதுனாலே இவன் போக மாட்டேன்றான், இவன் வெறுக்கிறான், அவர் ஜாதி தலைவர் தான் போல இருக்குன்ட்டு.
ம்.
ஸோ ரெண்டு பேருக்குமே கடமை இருக்கு சார். அந்தந்த சமூகத்தில் உள்ளவங்க அவரை பொதுவான தலைவராக வந்து காட்ட முற்படணும். பொதுமக்கள் அவரை பொதுவான தலைவராக கருதி அவங்களுக்கு அஞ்சலி செலுத்தணும். அதுதான் சரியா இருக்கும். இங்கே ரெண்டு பக்கமே தவறு இருக்கு.
இப்போ நீங்கள் வந்து இப்போ இந்த அமைப்பை வச்சு நடத்துறீங்க சார். இப்போ அந்த அமைப்பு மூலியமோ இல்லை ஒரு நிறுவனத்தில் உங்களுடைய சார்பாவோ இல்லை பட்டியலின மக்களை போய் நீங்கள் போய் அப்ரோச் பண்ணியிருக்கீங்களா? அதாவது தேவர் ஜெயந்திக்கு போய் நீங்கள் போய் அவங்களுக்கு அழைப்பு கொடுத்துருக்கீங்களா? இல்லை இமானுவேல் சாரோட அவருடைய குரு பூஜையில் போய் நீங்கள் எதுவும் கலந்துக்கிறீங்களா? அந்த இணக்கமான சூழ்நிலை உருவாகிறதுக்கு நீங்கள் அந்த அமைப்பின் மூலியமாக நீங்கள் என்ன சார் முன்னேற்பாடு பண்ணியிருக்கீங்க?
எங்களுடைய அமைப்பை பொறுத்தளவு நாங்கள் பேக்வேர்டு கிளாஸுக்கான அமைப்பு சார். பட்டியல் சமூகத்திற்கு வந்து ஏராளமான அமைப்புகள் இருக்கிறது.
ம்.
தேவர் ஜெயந்தியை பொறுத்தளவில் நாங்கள் கும்பிட போவோமே தவிர எங்களை சார்ந்து இருக்கக்கூடிய நம்ம கூட்டணியில் எடப்பாடியாரோட எடுக்கோம், அவரை நாங்கள் போய் கூப்பிடுவோம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ஓகே.
மற்றபடி எங்களுக்கு வந்து அரசியல் ரீதியாக யாரையும் நீங்கள் வாங்க நாங்கள் வாங்க நாங்கள் யாரையும் கூப்பிட்றதில்ல. வர்றது வராது அவங்களுடைய விருப்பம். யார் வந்தாலும் அவங்கள நாங்கள் தடுக்க மாட்டோம். இவங்களை வந்தால் நாங்கள் தடுப்போம், இவங்க வந்தால் கல்லை விட்டு எறிவோம், இவங்க பேனரை கிளிப்போன்றதில் அதை நாங்கள் செய்ய மாட்டோம்.
ம்.
யார் வேணாலும் அங்கே நிம்மதியாக பாதுகாப்பாக வந்துட்டு போகணும். அதே போல் இம்மானுவேல் சேகரன் அவர்களை பொறுத்தளவில் தேவர் கொலை வழக்குக்கு வந்து இம்மானுவேல் சேகரன் அவர்களுடைய கொலை வழக்கில் வந்து தேவர் அவர்கள் வந்து நிறைய சித்திரவதைப்பட்டிருக்காரு, அனுபவிச்சிருக்கார். அதனால நாங்கள் அங்கே போகிறத வந்து நான் மன ரீதியாக வந்து அதை நான் விரும்பலை அவ்வளோ. அதனால நாங்கள் போகிறது கிடையாது.
ம்.
மற்றபடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யார் போனாலும் அதை பற்றி எங்களுக்கு வருத்தமும் கிடையாது, கவலையும் கிடையாது.
இல்லை, அந்த இணக்கமான சூழ்நிலை எப்போ தான் சார் உருவாகும்?
நாங்கள் வந்து எங்களை
அப்போ இப்போ தென் தமிழகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக இருக்கிறது தேவேந்திர குலரும் முக்குளத்தோரும் தான் இருக்காங்க.
ஆமாம்
எப்போ பார்த்தாலும் இந்த ஒரு மோதல் போக்கு இருந்துகிட்டே இருக்குல்ல. அந்த இணக்கமான சூழ்நிலைங்கிறது கண்டிப்பாக எப்பயாவது சூழ்நிலை அது உருவானாதான் எப்படி சொல்ல, அந்த சந்தோஷமா ஒரு அமைதியான சூழ்நிலை உருவாகும்.
உருவாகும் உருவாகும்.
அது எப்போதான் அது உருவாகுது? இந்த மோதல் போக்கு இருந்துகிட்டே இருக்குல்ல.
இப்போ வந்து இப்போ பொது விஷயங்கள்ல வந்து கொஞ்சம் இருவருமே இரு சமூக மக்களும் கொஞ்சம் இணைந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது சார்.
ம். ஓகே.
முன்னாடி வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி அந்த இமானுவேல் சேகரன் கொலை வழக்க சொல்லியே நிறைய பிரிவினைகள் இருந்துட்டு இருந்தது. இப்போ அது வந்து குறைஞ்சி இப்போ சில பேர் ஒன்றா தொழில் பண்ணுறாங்க, சில பேர் வந்து அந்த பழைய பகைகளை மறந்து வந்து நல்ல நட்பு ரீதியாக நல்லா பழகுறாங்க.
பார்ட்னர்ஷிப் போட்டா.
அல்லது ஒருத்தர் தலையிடுற பிரச்சனையில இன்னொருத்தர் தலையிடுறதில்லை, அந்த மாதிரி ஒதுங்கியும் போயிடுறாங்க.
ம்.
இப்போ வந்து ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது. சில தலைவர்கள் இரு சமூகத்திலும் சில தலைவர்கள் வந்து அந்த மாற்றங்கள் பிடிக்காம அவருடைய சொந்த லாபத்துக்காக சாதி பிரச்சனையை இழுத்து விடுறதுக்கு ட்ரை பண்றாங்க. தேவையில்லாம பேச்சுக்கள் பேசுறது, நான் பாண்டியருங்கிறது நீ பாண்டியருங்கிறது, இதெல்லாம் தேவையில்லாத வேலை.
ம்.
இதெல்லாம் விட்டுட்டு அவன் அவன் வேலையை பார்த்தா போதும் சார். யார் பாண்டியர்னு உலகத்துக்கு தெரியும் சார். இதை சொல்லித்தான் இது பண்ணணுமா? என்னைக்காவது வந்து ஒரு சிங்கம் இருக்கு, சிங்கம் வந்து நான் சிங்கம் சிங்கம்னு சொல்லிட்டே இருக்குமா சொல்லுங்க? இல்லை புலி இருக்கு, புலி வந்து நான் புலி புலின்னு சொல்லுவேன், பார்த்தாலே தெரியும் அது புலி, இது சிங்கம்னு தெரியாத சார் மக்களுக்கு.
ஆமா.
விளம்பர அரசியலுக்காக சில பேர் வந்து சொந்த சுயநலத்துக்காக தேவையில்லாத கருத்துக்களை மக்கள் மத்தியில விதைச்சிட்டு இருக்காங்க.
ஸோ இந்த 4.5 வருஷ ஆண்டுகளோட ஆட்சி அப்படிங்கிறது எப்படி சார் இருக்கு? ஒரு ஒரு பிரபல ஒரு வழக்கறிஞரா உங்களுடைய பார்வையில இந்த 4.5 வருஷ ஆண்டோட ஆட்சி எப்படி இருக்கு? அதாவது தென் தமிழகத்துல,
சார். இதுக்கு முன்னாடி ஒரு திமுக ஆட்சி வந்தது சார். அப்போ மதுரையிலலாம் பார்த்தீங்கன்னா சட்ட ஒழுங்கு வந்து ரொம்ப மோசம் சார். சட்டம் ஆமாம், ஆமாம், அது ரொம்ப மோசம் சார்.
அதாவது கருணாநிதி அவர்கள் இருக்கும்போது.
அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அழகிரி அவர்களுடைய பேரை சொல்லி நடந்த அக்கிரமங்கள்லாம் ஏகப்பட்டது.
ஓகே.
இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஊழல் கொஞ்சம் நிறைய இருக்குது. ஊழல் வந்து ஆனால் கட்சியில் அடிமட்டத்தில் இருக்கவங்களால எந்த பிரச்சனையும் இல்லை.
ம்.
அடிமட்டத்தில் இருக்கிறவங்க சம்பாதிக்க முடியல, அதெல்லாம் அவங்களால பிரச்சனை இல்லை. மேல்மட்டத்தில் இருக்கிறவங்க பெரிய லெவலில் ஊழல் பண்ணுறாங்க. சட்ட ஒழுங்கு பிரச்சனை, சட்ட ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படும் போது அந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனையை தடுக்கிறதுக்காக குறிப்பிட்ட சமூகங்கள் மேலே காவல்துறை அத்துமீறல், கை கால் உடைக்கிறது, பொய் வழக்கு போடுறது வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. எப்பயுமே வழக்கமாக வந்து முக்குலத்தோர் சமூகம் திமுக ஆட்சி வந்தாலே அதிகமாக பாதிக்கப்படும். இந்த தடவும் பாதிப்பு இருக்குது.
ம்.
ஆனால் முன்னாடி இருந்த அளவுக்கு ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனால் இந்த தடவை பாதிப்பு இருக்குது. சவுத்தில் திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டங்கள், முக்கியமாக திருநெல்வேலி தூத்துக்குடியில் வந்து முக்குலத்தோர் சமூகத்துக்கு நிறைய பாதிப்பு. பொய் வழக்கு, அதிக பொய் வழக்கு.
பாதிப்புனா எந்த மாதிரி சார்? ம்.
கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷத்துல மட்டும் 6000 வழக்கு திருநெல்வேலியில் மட்டும் போட்டிருக்காங்க. அதில் 5000 வழக்கு முக்குலத்தோர் சமூகத்துக்கு எதிரானது.
ஓ. ம்.
ஆமாம், இந்த பாக்ஸ் ஃபுல்லாக இருக்கிறது ஃபுல்லாகவே பொய் வழக்கு.
ஓகே.
1200 வழக்கு எடுத்து வச்சிருக்கேன்.
ம்.
அவ்வளோ பொய் வழக்கு. ஒரே டைப்பாக இருக்கும். கம்ப்ளைண்ட்டே ஒரே ஆள் தான் கொடுத்துருப்பார். ஒரு ஸ்டேஷனுக்கு 200 வழக்கு 300 வழக்கு விழுந்துக்கிட்டே இருக்கும்.
ஓகே.
அதுபோல் கைகால் உடைப்பு, யாரையும் ஊருக்குள்ள நிம்மதியாக இருக்க விடுறதில்ல. கேட்டால் சட்ட ஒழுங்கை காக்கணுன்றாங்க. சட்ட ஒழுங்கை காக்க கையை காலை உடைக்கணும், ஊருக்குள்ளே வர விடாமல் வச்சிருக்கணும், பொய் வழக்கு போட்டு தான் காப்பாற்றணும்னு எதுவுமே கிடையாது. ஆனால் இவங்க அப்படி பண்ணுவாங்க.
ம்.
இங்கே கோயில் திருவிழாலாம் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா விடிய விடிய நடக்கும்.
ஆமா.
இப்போல்லாம் கோயில் திருவிழாலாம் 10 மணிக்கு கச்சேரியை முடிக்க சொல்கிறாங்க, பூஜையை முடின்றாங்க, மேலே அடிக்காத சவுண்டு கேட்குதுன்றாங்க. இந்துக்களுடைய நிறைய அந்த வழிபாட்டு முறைகள், அந்த திருவிழாக்கள் வந்து அதை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
கிட்டத்தட்ட அது அழிவு நிலைக்கு வந்துட்டு. ஆமாம், அது ஸ்டாலின் ஆட்சியை பொறுத்தளவில் வந்து எளிய மக்களுக்கு வந்து நீதி கிடைக்கல.
ஓகே.
இப்போ பாருங்க, திருமாவளவன் இருக்காரு, பட்ட பகல்ல தெரியுது, ஒரு வழக்கறிஞரை போய் அடிக்கிறாங்க. என்ன எஃப்ஐஆர் போடலை அப்படின்னா இது என்ன சார் ஜனநாயக நாடு?
ராஜீவ்காந்தி.
இது என்ன ஜனநாயகம்?
ம்.
இது மிக மிக தவறான விஷயம். அப்போ வந்து அவர் என்ன வேணாலும், அவர் கொலையே பண்ணாலும் எஃப்ஐஆர் போட மாட்டாங்க, அப்படிதானே சொல்ல வர்றாங்க. மிக மிக தவறான விஷயம்
இல்ல, அந்த சம்பவத்துல வந்து அவர் இடிக்கவே இல்லை அப்படிங்கிறவங்களாம் சொல்றாங்களே.
சார். இடிக்கிறேன் இடிக்கல அது செகண்டு சார்.
ம்.
என்ன இடிக்கிற மாதிரி வர்றீங்கன்னு கேட்டு பார்த்தா கூட அவரை அந்த அளவுக்கு அடிக்கணும்னு எதுவும் இருக்கா என்ன? ஒரு தலைவர் இருக்காரு காருக்குள்ள, அவர் இறங்கி தடுத்திருக்க வேணாமா?
ஆமா.
அவங்க தொண்டர்களை கூப்பிட்டு தொண்டர்களை சார் அவருடைய பேட்டி நீங்கள் பேச்சை பார்க்கலையா?
நான் தோட்டிட்டு இருந்தேங்கிறாரு. பஸ் உள்ள உட்காந்து நான் தோட்டிட்டு இருந்தேங்கிறாரு.
அதுக்கப்புறம் ஒரு மீட்டிங்கில் பேசினதை பார்க்கலையா?
இல்ல, அது காலையில இருந்தாரு.
ஏதோ 4 தட்டு தட்டியிருக்காங்க.
சாயந்தரம் கொடுத்த பிரஸ் மீட் இது.
மொத ஒரு ப்ரெஸ் மீட்ல என்ன சொல்றாரு? அடிக்க அவர் என்னை தாக்குற மாதிரி வந்தாரு, அடிக்க முனைந்தார்கள், போலீஸ் போய் தடுத்துட்டாங்கன்னாரு.
ம்.
அவருடைய பேச்சில் என்ன சொல்லியிருக்காரு? இவங்க வந்து 4 தட்டு தட்டிட்டாங்க, ஏதோ 4 தட்டு தட்டி சாதாரணமாக தட்டி விட்டுட்டாங்க அப்படின்னா நல்லா தட்ட சொல்றாரா? இது மேலெல்லாம் வன்முறைன்னு சொல்லி இதுலலாம் பாயாதா சட்டம்?
ம்.
பாயாதா? நாங்கள் பேசினாதான் பாயுமா சட்டம்? இங்கே ஆளுக்கு ஒரு நீதி சார். இது வந்து மக்கள் வந்து 2026 வந்து செவ்வுல சேர்த்து ஓங்கி அற கொடுப்பாங்க சார்.
ம்.
எலெக்ஷன்ல எந்தெந்த கட்சிக்காரெல்லாம் வந்து எந்தெந்த கட்சிக்காரன் மக்களுக்கு விரோதமாக செயல்பட்டானோ அத்தனை பேருக்கு மக்கள் வாக்குச்சீட்டால ஓங்கி அற கொடுப்பாங்க சார். இதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்காங்க எல்லாரும்.
ம். இல்லை, இப்போ நீங்கள் இந்த சமூகத்தை பற்றி நம்ம இவ்வளோ தூரம் நம்ம பேசினாலும் சொல்கிறோம். இப்போ திராவிட மாடல்னு சொல்கிறாங்க, இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்கன்னா அது சமூக நீதிக்கான ஆட்சி அப்படின்னு சொல்கிறாங்களே.
எங்க சார் சமூக நீதி இருக்கு? எங்க சமூக நீதி இருக்கு? சுர்ஜித் கொலை வழக்கு, அது என்ன சமூக நீதி நடந்தது?
ம்.
இதே ராம்குமார் கொலை பண்ணாரு, அவங்க அம்மா அப்பாவை சேர்க்கலை.
ஆமாம். ஆமாம்.
இப்போ கவின் மர்டர்ல சுர்ஜித்தோட அம்மா அப்பாவை சேர்க்குறாங்க, அவங்க இருந்தாங்களா உண்மையிலே? இது என்ன சமூக நீதி? அதே போல் வந்து ஒரு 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 சாதிக்கு ஆதரவா இப்போ சுர்ஜித் வீட்டுக்கு போன தலைவர்கள்லாம் எடுத்து பாருங்க, ஸ்டாலின் வரைக்கும் போயிட்டாங்க. ஸ்டாலின் வரைக்கும் போய் பிஜேபியில் நயினார் நாகேந்திரன்லேருந்து ஆரம்பிச்சு ஸ்டாலின் வரைக்கும் போயிட்டாங்க.
ஆமாம்.
அதே போல் அங்கே தேவர் சமூகத்தை சேர்ந்தவங்க இவங்களாவது ஒரு காதல் பிரச்சனை இருந்த பையன் கொலை பண்ணுறான், எந்த மோட்டிவுமே இல்லாமல் அவன் தேவர் நெத்தியில சிகப்பு மஞ்சள் பொட்டு வச்சிருந்தான்னு சொல்லிட்டு ஒரு பையனை வீரபத்திரன் ஒரு பையனை வந்து ஒரு கூலிப்படை வந்து போகிறான், யாரையோ வெட்ட போகிறான், அவன் கிடைக்கல.
ஆமாம்.
வரும்போது பார்க்குறான் ஒருத்தன் பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துருக்கான், மஞ்சள் சிகப்பு பொட்டு வச்சிருக்கான், அவன் தேவராக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பொட்டு வச்சதுக்காக ஒரு ஆட்டோ டிரைவரை வெட்டுறான் சார்.
ஓகே.
அடுத்து விஜயகுமார் ஒரு ஆட்டோ டிரைவரை ஒரு குரூப் வந்து வெட்டுறான். அவருக்கு எந்த குற்ற பின்னணியும் கிடையாது.
ம்.
எந்த அரசியல்வாதி வந்து பார்த்தான்? யார் வந்து பார்த்தா? அப்போ அந்த சமூகத்தோட நிலை, இதில் என்ன சமூக நீதி? அதுபோக நாங்குநேரியில் ஒரு மாணவர் தாக்கப்பட்டார் அறிவாளால்.
ஆமாம்.
அந்த பையனுக்கு வீடு வரைக்கும் கொடுத்துட்டாங்க, படிப்பு செலவை ஏற்றுக்கிட்டாங்க. அந்த பையன் கடைசியில் பார்த்தா கிரைண்டர் ஆப்பில் போய் திருநங்கைகளோட ஏதோ தொடர்புல போய் மாட்டிக்கிட்டான், தகுதி இல்லாத ஒருத்தருக்கு செஞ்சுட்டாங்க. சரி, அது கூட ஓகே இருக்கட்டும். அதே நாள் 2 பையங்க தேவர் சமூக பையங்க பெட் இல்லாமல் கீழே படுத்து கிடந்தானே வாத்தியார் தாக்கிட்டாருன்னு சொல்லி, அவனை ஏன் சார் போய் பார்க்கல?
ஆமாம்.
அவனுக்கு ஏன் பெட்டு கொடுக்கல? பெட்டு கூட கொடுக்க உங்களுக்கு மனசு வரல. கோவை குளத்தில் ஒரு பையனை அடித்து கழுத்துலலாம் கத்தியை போட்டாங்க பட்டியல் சமூக மாணவர்கள். அந்த பையனை யார் போய் பார்த்தீங்க?
ம்.
பள்ளக்கால் புதுக்குடியில் ஒரு பையனை வந்து கொலை பண்ணிட்டாங்க பட்டியல் சமூக மாணவர்கள். அந்த பையனுக்கு என்ன நிவாரணம் கொடுத்துட்டீங்க? அப்புறம் நீங்கள் வந்து சமூக நீதி அது இதுன்னு எதுக்கு பேசுகிறீங்க? சமூக நீதி இல்லை சார், ஒரு சமூக நீதி மற்ற சமூகத்துக்கு அநீதி, அவ்வளோதான்.
தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் கொண்டு வர பாஜகவின் மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் என்ற எழுச்சி பிரச்சாரத்திற்கு அக்டோபர் 24ஆம் தேதி பெரம்பலூருக்கு வருகிறார். அவரை வருக வருக என வரவேற்கும் எஸ் ரஜினி பெரியசாமி, பிரச்சார பிரிவு பெரம்பலூர் மாவட்ட தலைவர்.